அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளியில் தந்தை பெரியார் யோகாசனத்தை பற்றி என்ன சொன்னார், யோகாசனத்தை பற்றி அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஏன்னா தந்தை பெரியார் தொடாத துறைகளே இல்லை, எல்லா துறைகளையும் தொட்டுட்டு வந்தார். 5ஆம் கிளாஸ் கூட படிக்காத தந்தை பெரியார் எத்தனையோ தமிழறிஞர்கள் தோன்றி வளர்ந்த தமிழ் சமுதாயத்தில் தந்தை பெரியார் எழுதிய, தந்தை பெரியார் கொண்டு வந்த தமிழ் எழுத்து சீர்திருத்தத்தினால் மட்டும்தான் இன்னைக்கு நம்ம கணிப்பொறியிலையும் கம்ப்யூட்டர் தமிழை பயன்படுத்துகிறோம். அந்த அளவுக்கு அவர் தொடாத துறைகளே இல்லை. இலக்கியமா, இசையா, இப்படி எல்லா துறையும் அதில் உள்ள மூட நம்பிக்கைகளை, அதில் உள்ள அறிவியலை எல்லாத்தையும் எடுத்து புட்டு புட்டு வச்சுக்கிறார் தந்தை பெரியார். அதனால தான் இன்னைக்கும் அவர் பேசப்படுறார். அப்படி ஒரு விஷயந்தான் யோகாவை பற்றியும் தந்தை பெரியார் என்ன சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட 1932 3/4/1932 தந்தை பெரியார் எழுது குடியரசு பத்திரிகையில் எழுதின ஒரு கட்டுரையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். ஏன்னா யோகாவை பற்றி இன்னைக்கு பல வகையாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. yoga மருத்துவம் அப்படின்னு கொண்டு வந்துட்டாங்க. அதாவது சித்த வைத்தியம் மீதிய, ஆங்கில வைத்தியம் மீதிய யோகாவையும் இப்போ ஒரு வைத்தியமாக ஆக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் யோகாவை வைத்து மக்களை சுரண்டுகிற ஒரு கூட்டம் இன்னைக்கு உருவாகிட்டு இருக்கு. இப்போ எல்லா பள்ளிக்கூடத்தில், பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்களில் yoga மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஏதோ அப்படி இப்படி உடம்பு வளைச்சி காட்டி நானும் செய்கிறதான் yoga அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு யோகாவை பற்றி ஒன்றும் தெரியாமல் yoga எப்போ செய்யணும், எப்படி செய்யணும், ஏன் செய்யணும், அதனால் என்ன நன்மைகள் எதுவுமே தெரியாமல் yoga, ஏன்னா அரசாங்கமே yoga விழாலாம் கொண்டாடுது இல்லையா, அதனால மக்கள் மத்தியில் யோகானா எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு அப்படின்னு ஒரு பொய்யான ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி அந்த நம்பிக்கையை வைத்து மக்களை சுரண்டுகிற ஒரு கூட்டம் நிறைய ஆயிடுச்சு. இப்போ சக்கி வாசுதேவர் எடுத்துக்கங்க, நித்யானந்தாவை எடுத்துக்கங்க, பாபா ராம்தேவ் எடுத்துக்கங்க, இவங்கெல்லாம் இப்படிப்பட்ட சுரண்டல்காரர்களில் பிரபலமானவர்கள் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். தான் சரி, நம்ம தந்தை பெரியார் என்ன சொல்றார் யோகாவை பற்றி அப்படின்னா, மூச்சடக்கி பல வகையான யோகம் செய்வதன் மூலம் சிறிது சரீர திடம் பெறுவதற்கு ஏதாவது மார்க்கம் இருக்குமே ஒழிய, மூச்சடக்கி பல வகையான யோகம் செய்வதால் யோகம் செய்வதன் மூலம் சிறிது சரீர திடம் பெறுவதற்கு ஏதாவது மார்க்கம் இருக்குமே ஒழிய அதில் வேறொரு தெய்வீகத்தன்மை யாதொன்றும் இல்லை என்பதே நமது அபிப்பிராயமாகும் அப்படிங்கிறார். நல்லா மூச்சு பயிற்சி செஞ்சு பல வகையான யோகம் செய்யறதுனால உடம்பு பலப்படுவதற்கு ஏதாவது ஒரு மார்க்கம் இருக்குமே ஒழிய அது என்னமோ பெரிய தெய்வீகத்தன்மை வாய்ந்தது யோகாசனம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் ஆசன ஆண்டியப்பன் அப்படிங்கிறவர் யோகாசனத்தில் மிகப்பெரிய ஒரு மாஸ்டர். அவர் ஒரு புத்தகம் எழுதுகிறார். அந்த புத்தகத்தை அவர் என்ன சொல்றாருன்னா, யோகாசனத்தை புலித்தோல் மேலே உட்காந்து செஞ்சாக்கா இன்னும் பல நன்மைகள் தரக்கூடியது. யார் சொல்றா? அந்த ஆசன ஆண்டியப்பன் வந்து சொல்றாரு, யோகாசனத்தை புலித்தோல்ல உட்காந்துட்டு செஞ்சாக்கா இன்னும் நிறைய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு புத்தகத்தில் எழுதுறார். அந்த புலித்தோல்ல உட்காந்து செஞ்சாதான் யோகாசனத்துல வந்துட்டு பலன் கிடைக்கும் அப்படின்னு அவ்வளோ பெரிய மாஸ்டரே சொல்றாருன்னா, எப்படியெல்லாம் இந்த யோகாவை பத்தி மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ணியிருப்பாங்கன்னு பாருங்க. திருமந்திரத்துல திருமூலரே மொத்தமே ஒரு 120 யோகாசனம் தான் இருக்குங்கிறார். அதுல ஒரு 8 யோகாசனத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே போதும் அப்படிங்கிறார். ஆனா என்னட்டு ஒரு மாஸ்டர் சொல்றாரு, எனக்கு 400 yoga தெரியுங்க அப்படிங்கிறார். அப்படியே சின்ன பிள்ளைங்களை அப்படியே பிடிச்சி அப்படியே பயங்கரமா வளைச்சு நெளிச்சு உட்கார வச்சுக்கிட்டு இதெல்லாம் yoga அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் yoga கிடையாது, அதெல்லாம் வந்துட்டு ஒரு ஜிம்னாஸ்டிக். நிறைய yoga போட்டியெல்லாம் நடக்குது. அங்கே அந்த குழந்தைகள் செய்கிற யோகாசனத்தெல்லாம் பார்க்கும்போது பாவமாக இருக்கு. அதெல்லாம் யோகாவே கிடையாது தெரிஞ்சு yoga செய்கிற அதெல்லாம் யோகான்னு சொல்லிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க இன்னைக்கு. ஆனால் தந்தை பெரியார் அவர் சொல்றது தான் உண்மையிலும் உண்மை. yoga அனைத்துக்குமான தீர்வும் கிடையாது. yoga அதுல தெய்வீகத்தன்மையும் ஒன்றும் கிடையாது. உடற்பயிற்சி எதை செய்கிறீங்களோ அதை முழுமையா அதில் முழு கவனம் வச்சு செய்யறது தான் பயிற்சி. இப்போ நீங்கள் ஜிம்மில் போய் நீங்கள் இப்படி ஒரு வெயிட்டு தூக்குறீங்கன்னா, நீங்கள் வெயிட்டு தூக்கும்போது அந்த வெயிட்லேயே கவனம் வச்சு செய்யும்போது அதனால உங்களுக்கு பலன் கிடைக்கும். நீங்கள் இந்த வெயிட்டு தூக்கி இப்படி செய்யும்போது வேற எதையோ நினச்சிட்டு நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுலேயும் பயன் கிடையாது, இதுலேயும் பயன் கிடையாது. அதே மாரி தான் yoga. Yoga செய்யும்போது yoga தான் கவனம் செலுத்தணும். ஆனால் நம்ம ஆளுங்க என்ன சொல்லி தராங்கன்னா, சாமியை நினச்சிக்கங்கிறான், ஏதாவது உங்கள் இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிட்டு yoga செய்யுங்கிறான். உங்கள் கடவுளே நினச்சிக்கிட்டு நீ yoga செஞ்சேன்னா கீழே விழுவ வேண்டியதுதான்.
yoga செய்யும்போது யோகாசனத்தை மட்டும்தான் நினைக்கணும். நம்ம வந்துட்டு பத்மாசனத்தில் நான் இப்போ உட்காந்துருக்கிறேன், எனது இடது கால் எந்த பக்கம் இருக்குது, எனது வலது கால் எப்படி இருக்குது, அப்படி வைக்கும்போது நம்ம எப்படி உட்காந்துருக்குறோம், நம்ம கவனம் ஃபுல்லாக இந்த யோகாவில் தான் இருக்கணும். நம்ம உடம்புல தான் நம்ம கவனம் வச்சுருக்கணும். அதை விட்டுட்டு நான் இப்படி உட்காந்துக்கிட்டு நான் உட்காந்துட்டு யாரையாவது சிவபெருமானா முருகன் எல்லாம் நினச்சிட்டு உட்காந்துருந்தா நான் யோகாவும் செய்யலை முருகனையும் நினைக்கலன்னு தான் அர்த்தம். ஆனால் இப்போ உள்ள மாஸ்டர்கள்லாம் கடவுளையும் இதையும் சேர்த்து சொன்னால் தானே மக்கள் வந்து அவனை பெரிய மாஸ்டர் நினைப்பாங்க. அதனால கடவுளுக்கு இதுக்கும் இது யோகான பெரிய தெய்வத்தன்மை உள்ளது மீதியே, yoga வந்து எல்லாத்துக்கும் ஒரே தீர்வுங்கிற மீதியே இந்த மூலம் பௌத்திரம் இதெல்லாம் போடுவானுங்களா, அதேமாரி அல்லனாக்கா இந்த பில்லி சூனியம் ஏவல் இதை அந்த மந்திரம் பண்ணி நான் எடுத்துறேன்னா போஸ்ட் அடிப்பாங்க பாருங்க, பஸ் ஸ்டாண்ட் பஸ் ஸ்டாண்ட் ஒட்டியிருப்பாங்க. அந்த மாரியே யோகாவையும் ஒரு விளம்பர யுத்தி ஆக்கிட்டாங்க. சரி, இதுக்கெல்லாம் என்னங்க சான்று அப்படின்னு நீங்க கேட்கலாம். இதுக்கு என்ன சான்றுன்னா, அந்த 1932 நரசிம்மசாமி அப்படின்னு ஒரு யோகாசன மாஸ்டர் வந்திருக்காரு. அவர் இந்த ஹட யோகம் அப்படிங்கிறதுலலாம் ரொம்ப பயிற்சி பெற்ற ஒருத்தர் இருக்கு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த ரசாயன சாஸ்திரிகள்ன்றாங்க, அதாவது ரசாயனம் பற்றி அறிஞ்ச அறிஞர் எல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு நல்லா உயிரை கொல்லக்கூடிய விஷம் மிகுந்த ரசாயனத்தெல்லாம் குடிச்சிருக்கிறார். குடிச்சு பார் நான் சாவலை அப்படின்னு நிரூபிச்சிருக்கிறார். அதே ஆள் என்ன பண்றாரு, இன்னொரு நிகழ்ச்சிலையும் அதேமாரி நான் கலந்துக்கிட்டு அதேமாரி ரசாயன அறிஞர்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டு அவர் வந்துட்டு நிறைய ரசாயனம் அது இதெல்லாம் பிடிச்சி முழுங்கியிருக்கிறார். ஃபஸ்ட்டு வாட்டி பொழைச்சிக்கிட்டாரு அந்த ஆள். என்ன பண்ணாரு ஏது பண்ணாரு தெரில. ஆனால் ரெண்டாவது வாட்டி என்ன பண்ணிடுறாருன்னா, இதெல்லாம் குடிச்சதுக்கு அப்புறம் இறந்து போயிடுறாரு. இதுதான் நடந்த நிகழ்ச்சி. ஃபஸ்ட்டு வாட்டி அந்த yoga மாஸ்டர் என்ன பண்ணுறாருன்னா, ரசாயன அறிஞர்கள்லாம் கூப்பிட்டு வச்சு விஷம் நல்லா விஷமான ரசாயனத்தெல்லாம் குடிச்சு பொழைச்சிக்கிறார். பொழைச்சிட்டு என்னன்னா, யோகாவில் வந்து இல்லை யோகாலாம் செஞ்சால் விஷமே நம்மளை ஒன்றும் செய்யாது அப்படின்ட்டு ஒரு பிரச்சாரம் பண்ணியிருப்பார் போல. அதேமாரி ரெண்டாவது இன்னொரு இடத்துல அப்படி நிகழ்ச்சி செய்யும் போது ஆளு சொல்லி போயிடுறாரு. அதாவது அது எப்படி பெரியார் சொல்றாருன்னா, ஹடயோகம், அதாவது கண்ணாடி துண்டுகளையும் விழுங்கிய நேரத்தில் அவரு மரண யோகம் போயிடுறாரு. யோகாசனம் பற்றிய விஷத்தை வந்து முறியடிக்கக்கூடிய சக்தி வாய்ந்தது யோகாசனம் அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காக விஷம் குடிச்சவர் அவர் மரண யோகத்துல போயிடுறார், செத்து போயிட்டார். இதை சொல்லிட்டு பெரியார் அது என்ன சொல்றாருன்னா, யோகத்தில் தெய்வத்தன்மை உண்டென்பது வீண் புரட்டே ஒழிய வேறில்லை.
சாதுரியத்தினாலோ அல்லது பழக்க வழக்கத்தினாலோ அல்லது மற்ற மருந்துகளினாலோ செய்யப்படும் காரியங்களை எல்லாம் யோகம் என்றும் மந்திரம் என்றும் தேவதை என்றும் தெய்வ சக்தி என்றும் சொல்லி ஒரு கூட்டத்தார் ஜன சமூகத்தை ஏமாற்றி வருகிறார்கள் அப்படிங்கிறார் பெரியார். எப்ப 1932லயே இன்னைக்கு உள்ள ஜக்கி வாசுதேவு, பாபா ராம்தேவு இவங்களை போன்ற கார்பரேட் சாமியார்கள், பிஜேபி ஆதரவோடு செயல்படுகிற அந்த கார்பரேட் சாமியார்களுடைய முகத்திரையை அவர்கள் எப்படிப்பட்ட அயோக்கியர்கள் என்பது, இப்படிப்பட்டவெல்லாம் வருவான், இப்படிப்பட்ட உங்களை ஏமாத்துறதுக்கு வருவான், இதெல்லாம் சொல்லி உங்களை ஏமாத்துறதுக்கு வருவான் அப்படிங்கிறத 1932லயே பெரியார் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு வந்திருக்கிறாங்க இல்லையா, யோகாசனத்தை பத்தி என்னன்னு ஒரு யோகாசனம் ஜக்கி வாசுதேவெல்லாம் சொல்ற யோகாசனத்தை கலந்துக்கிட்டாக்கா எவ்வளோ காசு, அதை கற்றுக்கிட்டு என்ன பண்ண போறாங்க? அது ஒன்று செஞ்சுட்டா போதுமா? ஆனால் அது என்னமோ பெரிய தெய்வ சக்தி இருக்குது மீதியே அந்த ஆள் பேச்சை கேட்டுக்கிட்டு மக்களை வந்து அவர் எப்படி சுரண்டுறார், இவன் எப்படி போய் ஏமாறுறான் yoga பேர்ல அப்படிங்கிறதெல்லாம் அன்னைக்கே கவலைப்பட்டுக்கிறார். இதெல்லாம் வெறும் ஜிம்னாஸ்டிக் வித்தையா? எல்லாத்துலேயுமே மார்க்கம் இருக்கும். அதே இது ஏதாவது ஒன்று ரெண்டு ஒரு நல்ல பயன்களுக்கு தரக்கூடியது இருக்கலாம். ஆனால் அது ஒன்றும் தெய்வீகத்தன்மையில ஒன்றும் கிடையாது, அல்ல தெய்வ சக்தியில ஒன்றும் கிடையாது, yoga எல்லாத்துக்கும் தீர்வு கிடையாதுன்னு பெரியார் அன்னைக்கே சொன்னது மட்டும் இல்லாம இப்படியெல்லாம் ஏமாத்துக்காரனுங்க நிறைய பேர் வருவானுங்க அப்படின்னு அன்னைக்கே சொல்லிக்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, பாபா ராம்தேவ் என்ன பண்றாருன்னா ஒரு யானை மேலே போய் யோகாசனம் செய்கிறார். யானை மேலே போய் யோகாசனம் செஞ்சா அது கரெக்டா இருக்குமா? நீ யோகாசனத்துல கவனம் வச்சிருப்பியா, யானை உழுக்காட்டி விட்டுருமோ அப்படிங்கிறதுல கவனம் வச்சிருப்பியா? சொல்லுங்க. யோகாசனம் எந்த ஒண்ணு செஞ்சாலும் அதுலதான் கவனம் வச்சிருக்கணும். நீங்க சாப்பிடும்போது சாப்பாட்டுல தான் கவனம் வச்சிருக்கணும். நீங்க ஒரு வேலை எந்த வேலை செய்றீங்க அந்த வேலையில தான் கவனம் வச்சிருக்கணும். அந்த வேலையில விட்டுட்டு வேற இடத்துல அது கவனம் வச்சிருந்தீங்கன்னா அந்த வேலையும் கெட்டு போயிடும், அதுவும் கெட்டு போயிடும். அந்த மாரி யானை மேல போய் உக்காந்துக்கிட்டு யோகாசனம் பண்ணா சரியா இருக்குமா? கடைசியில் அன்னைக்கு என்னாச்சு தெரியுங்களா? யானை உண்மையில அவர் உழுக்காட்டி கீழே உழு வச்சிருச்சு. அந்த அளவு பாருங்க, yoga அவர் இந்தியாவிலேயே மிகப்பெரிய yoga மாஸ்டர் யாருன்னா பாபா ராம்தேவ் தான். சமீபத்தில் ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி என்ன ஆகிப்போச்சு, ஆஸ்பத்திரியில் போய் படுத்துட்டார். அதான் yoga தான் எல்லாத்துக்கும் தீர்வுங்கிறாங்களே. அப்போ போய் உடம்பு சரியில்லையா உடனே போய் yoga செய்ய வேண்டியது தானே, ஏன் ஆஸ்பத்திரியில் போய் படுக்கிற? yoga எல்லாத்துக்கும் தீர்வு கிடையாது. ஏதாவது ஒண்ணுக்கு அது தொடர்ந்து செஞ்சுட்டு வரலாம், உடம்பு ஒரு அளவுக்கு வச்சிருக்குமே தவிர உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரியில் போய் பார்க்கணும். சில பேர் சொல்லுவாங்க, பயங்கரமா எங்கள் ஊரில் பொறையாறுன்னு ஒரு ஏரியாவில் ஒரு பெரிய பாஸ்டர் ஒருத்தர் இருக்கார், சாமியார் ஃபாதர். எங்கள் சொந்தக்காரங்களே சில பேர் என்ன பண்ணுவாங்கனாக்கா, சுகர் வந்துட்டுனாக்கா நம்ம போய் ஆஸ்பத்திரியில் போய் காட்டணும், காட்ட மாட்டாங்க. போய் அங்கே போய் அல்லோலியா அல்லோலியான்னு கத்திக்கிட்டு இருப்பாங்க.
நீங்கள் என்னத்தை தான் நீங்கள் கடவுள் கடவுள்னு கத்துனாலும், நம்ம பிடி தினகரனுடைய அப்பா பால் தினகரன் ஒருத்தர் இருந்தார். அவர் முடமானவனை எந்திரிச்சு கடவுள் சக்தியால் எந்திரிச்சு நடக்க வைப்பார் அப்படின்னா செய்தி கேள்விப்பட்டுக்கிறோம். ஆனால் அவர் இறந்த செய்தியை படிக்கும்போது பார்த்தா, இறந்தவர்களை பற்றி பேசக்கூடாது தான், இருந்தாலும் அவர் முடமானவரே எழுந்து நடக்க வைக்கக்கூடிய அளவுக்கு ஆண்டவருடைய அருள் பெற்றவர். அவரு ரொம்ப நேரம் முட்டி போட்டு ஜெபிப்பாராமா. அதனால மூட்டை ஆப்ரேஷன் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் ஈசிங் ப்ராப்ளம் வந்துருக்கு. இப்படி எக்கச்சக்கமான நோய். கடைசியில் அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு, யாரும் ஹார்ட் அட்டாக் வந்த உடனே யாரும் அவரை தூக்கிட்டு போய் சர்ச்சில் போய் உட்காந்துட்டு அல்லோலி அல்லோன்னு கத்தலை, நேராக ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போய் அட்மிட் பண்ணிக்கிறாங்க. பார்த்தீங்களா, பக்தி உயிர்னு வந்துட்டாக்கா பகுத்தறிவு தான் வேலை செய்யும், பக்தி வேலை செய்யாது. உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரி தான் போகணும், டாக்டருக்கு தான் தெரியும் அப்படிங்கிறது அந்த ஆண்டவருடைய அருளை பெற்றவருக்கே தெரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா. ஆனால் சாதாரண மக்கள் அவங்க பேச்செல்லாம் கேட்டு வீணாக போகிறாங்க. அதேமாரி தான் யோகாவை பற்றி இன்னைக்கு வச்சுட்டு நிறைய பேர் ஏமாத்திட்டு இருக்கிறான். என்கிட்ட ஒருத்தர் சொல்கிறேன், எனக்கு 400 yoga தெரியுங்கிறான். எனக்கு சிரிப்பு தான் வருது. ஆனால் அவனை தான் yoga மாஸ்டர் நம்புறாங்க. அவன் yoga வச்சு சுரண்டுறான்னு அவங்களுக்கு தெரிய மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, பாபா படம், ரஜினிகாந்த் வந்து சினிமா பாபா படம் எடுக்கிறார். பாபா படம் என்ன ஆகி போச்சுன்னாக்கா ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ஏன் பாபா படம் ஃபெயிலியர் ஆயிடுச்சு அப்படின்னா, நீங்கள் பாபா படம்லாம் பாருங்களேன், இடைவேளை வரைக்கும் சூப்பராக இருக்கும். இடைவேளைக்கு அப்புறம் படம் போர் அடிக்கும். ஏன்னா இடைவேளை வரைக்கும் ரஜினிகாந்த் பகுத்தறிவாதியாக இருப்பா, நாத்திகராக இருப்பா. இடைவேளைக்கு அப்புறம் பக்திமான் ஆயிடுவான். பக்திமான்னாலே போர் அடிச்சிடும் மக்களுக்கு. நாத்திகரோட பழகிறது தான் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஏன்னா அவனுக்கு தான் அறிவியல் பற்றி தெரியும், வரலாறு தெரியும், புவியியல் தெரியும், எல்லாமே நாத்திகனுக்கு தான் தெரியும். பக்தி வந்துட்டா நம்பு நம்பு. உன் என் பாக்கெட்டில் 2 கோடி ரூபா என் பாக்கெட்டில் இருக்குது அப்படின்னு நான் சொன்னாக்கா, எப்படா 2 கோடி ரூபா பணத்தை எப்படா பாக்கெட்டில் வச்சுக்கிற, காட்டுறா பக்கம் தான் நம்ம கேட்கணும். கேட்க மாட்டான். நம்பு, நம்ப சொல்லணும். அப்போ நம்புனாக்கா அறிவு வேலை செய்யாது. நம்புறதுக்கு அறிவு ஒன்றும் தேவையில்லை. நம்பாம ஏன் எதுக்குன்னு கேள்வி கேட்கறது அறிவு. அதையெல்லாம் வந்து இப்போ உள்ள சாமியார்கள்லாம் அதெல்லாம் மாற்றிக்கிட்டு இருக்கிறான். யோகாசனத்தை வச்சு மனிதனுடைய அறிவை கூட மழுங்கடிக்கக்கூடிய ஒரு இது இருக்கு. பாபா படம் ஏன் தோத்து போச்சுன்னு அப்போ என்ன சொன்னானுன்னா, இந்த இப்படி ஒரு முத்திரை போடுவார், மான் மீது ஒரு முத்திரை, அதை இப்படி போடாம இப்படி போட்டுட்டாராமா, அதனாலதான் பாபா படம் தோத்து போச்சு. எப்படிங்க மான் மீதிய இப்படி போடாம அந்த முத்திரையை இப்படி போட்டாராமா, அதனால அந்த படம் தோத்து போச்சுன்ட்டான்.
அதேமாரி தான் இந்த yoga மாஸ்டர் என்ன பண்ணிட்டான்னாக்கா, ஃபஸ்ட்டு வாட்டி விஷத்தை குடிச்சு பொழைச்சிக்கிட்டான், ரெண்டாவது வாட்டி விஷத்தை குடிச்சு செத்து போயிட்டான். ரெண்டாவது வாட்டி ஏன் செத்து போயிட்டான்னாக்கா, உடனேயே அவர் வந்து அந்த ஹட யோகத்தை செய்யலை, அதனால தான் செத்து போயிட்டாருன்னு தான் சொன்னாங்க தவிர, இல்லைங்க அதெல்லாம் வந்துட்டு போன வாட்டி எப்படி தப்பிச்சிட்டாரு, அதெல்லாம் விஷம் குடிச்சா செத்தான் போகணும் அப்படின்னு யாரும் சொல்லலை. ஹட யோகத்தை சரியா செய்யல, அதனால செத்து போயிட்டான்னு போட்டு அடிச்சிட்டாங்க. இப்படிதான் மக்களை ஏமாத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த மாரி ஜக்கி வாசுதேவ் போன்ற கார்பரேட் சாமியார்கள் யோகாவை வைத்து மக்களை எளிமையாக சுரண்ட வருவாங்க, விழிப்பா இருங்க மக்களேன்னு பல வருஷத்துக்கு முன்னாடி தந்தை பெரியார் சொல்லிட்டார். எனவே நண்பர்களே, பெரியாரை படிக்கும். பெரியார் வந்து இப்போ என்னை கேட்டிங்கன்னா எனக்கு பெரியாரை விட்டால் வேறு எதுவுமே தெரியாது. இன்னும் சொல்ல போனால் வீரமணி தான் எனக்கு உலகமே. திராவிட கழக தலைவராக இருக்கார் வீரமணி, அவர் தான் நம்மளுக்கு உலகமே. இப்படி சொல்றதுல எனக்கு எந்த விதமான தயக்கமும் இல்லை. ஏன்னா அவருடைய ஒரு அரை மணி நேரம் பேச்சை கேளுங்களேன். வீரமணி திராவிட கழக தலைவர் வீரமணி ஒரு அரை மணி நேரம் பேசினார்னா நீங்கள் 4 புத்தகம் படிச்சிட்டீங்க, அவருடைய அரை மணி நேரம் பேச்சை நீங்கள் கேட்டுட்டீங்கன்னா நீங்கள் 4 புத்தகத்தை கரைச்சி குடிச்சிட்டீங்கன்னு அர்த்தம். ஏன்னா மேற்கோளோட தான் பேசுவார் அவர். ஏதாவது 2 புத்தகத்தை அவர் கையில வச்சுக்கிட்டு தான் பேசுவார். இதை பாருங்க, இந்த பக்கத்துல இந்த இடத்துல சொல்லியிருக்குது அப்படின்னு தான் சொல்லுவார். நீங்க அறியாத, நீங்க கேள்வியே பட்டிருக்காத ஒரு புத்தகத்தை எடுத்து வந்து காட்டுவாருங்க. அப்படிப்பட்ட உலக ஞானம் உடையவர் அவர். நம்ம ஒன்றும் புதுசாக படிக்க வேண்டியதில்லை, அவர் பேச்சை கேட்டுக்கிட்டே இருந்தால் போதும், 1000 புத்தகங்கள் படித்ததற்கான சமம். இதெல்லாம் நான் ஏன் பாருங்க, 1932லேயே தந்தை பெரியார் yoga வச்சு பின்னாடி இந்த ஜிம்னாஸ்டிக் பண்ணி வித்தை காட்டி தெய்வீகத்தன்மை அப்படி இப்படின்னு நிறைய பேர் பிராடுகாரன் வருவானுவோ அப்படின்னு சொல்லியிருக்காரு பாருங்க. பெரியாரை படித்தால் உலகத்தை படித்ததற்கு சமம், பெரியாரை படித்தால் எல்லாம் கற்றதற்கு சமம். நண்பர்களே, இப்பவும் சொல்றேன், தொடர்ந்து நம்முடைய suthan tv யில் நான் yoga போட்டுக்கிட்டு இருக்கிறேன். நண்பர்கள்லாம் கேட்குறாங்க, நீ தொடர்ந்து யோகாவும் ஒவ்வொரு yoga பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் தெளிவான ஒன்று என்னன்னா, yoga அனைத்துக்கும் தீர்வு கிடையாது. பகுத்தறிவு தான் அனைத்திற்கும் தீர்வு. அறிவு இருந்தால் போதும், எதுவுமே தேவையில்லை. நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் யோகாவே தேவையில்லை. நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தால் நோயே வராது. அப்போ மகிழ்ச்சியாக இருக்கணும்னா யோகாசனங்கிறது தீர்வு கிடையாது. மகிழ்ச்சியாக இருக்கணும்னா பகுத்தறிவு தான் தீர்வு. எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எதை எப்போ செய்யணும், எல்லாம் பகுத்தறிவு வந்தால் தான் வரும். நம்ம ஒரு தவறு செய்தால் பகுத்தறிவு இருந்தால் தான் அதை கண்டுபிடிக்க முடியும். எந்த தவறு செய்தாலும் அதுக்கான தண்டனையை ஏற்றுக்கணுன்ற எண்ணம் பகுத்தறிவு இருந்தால் தான் வரும். எனவே பகுத்தறிவு தான் அனைத்திற்குமான தீர்வு. yoga அனைத்திற்குமான தீர்வு கிடையாது. அதே சமயத்தில் yoga செய்தால் உடலுக்கு நன்மை. பல வகையான உடற்பயிற்சி போல யோகாவும் ஒரு நல்ல உடற்பயிற்சி. என்னன்னா, இந்த yoga செய்யறதுக்கு ஒரு சின்னோண்டு ஒரு ஜமுக்காலம் போதும், கொஞ்சோண்டு இடம் போதும், காசு செலவில்லை.
நல்ல மூச்சு பயிற்சி நல்லாயிருக்கும், சுவாசம் நல்லாயிருக்கும், உடம்பு நல்லா இருக்கும். எளிமையான ஒரு உடற்பயிற்சி yoga, அவ்வளோதான். நன்றி, வணக்கம்.